Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நல்ல ஒரு டீப் MuttonFry எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இந்த டீப் MuttonFry ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ரசம் வச்சு இந்த டீப் MuttonFry வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல சூப்பராக இருக்கும். நிறைய சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது இந்த டீப் ஃப்ரை மட்டன் வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க இந்த டேஸ்டியான MuttonFry எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. MuttonFry பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே 3/4 கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கோங்க, எப்போ மட்டன் வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வாங்கி அப்போவே சமைச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடே மணக்கிற அளவுக்கு MuttonFry சூப்பராக இருக்கும். மட்டன் வாங்கும்போதே இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன். அடுத்து மூடி போட்டு விட்டு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. 5 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் நல்லா வெந்திருக்கு. வேகலைன்னா மறுபடியும் வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா? இப்போ மட்டன் சுக்கா வச்சுட்டு குழம்பு என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த குழம்பை வந்து தனியாக எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மட்டன் வெந்துடுச்சு, இதுக்கப்புறம் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த குழம்பை ஒயிட் ரைஸ்லெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மட்டன்லேயே நம்ம உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கோம், அதனால நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு இதில் இருக்கிற குழம்பு வேண்டாம் அப்படின்னா உங்கள் விருப்பம் தாங்க. ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் போட்டு நல்லா சுண்ட வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்லது. நல்லெண்ணெய் இந்த மட்டன் ஃப்ரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. 6-7 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக இந்த மட்டன் ஃப்ரைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம் அப்படின்ட்டு இப்போ போடாமல் விட்டுறாதீங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்சுருக்கிற மட்டனையும் போட்டுக்கலாம். மட்டனையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று, சின்ன வெங்காயம் மட்டும்தான் உரிக்க கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக MuttonFry ரெடி. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் இதே போலயே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் நான் செஞ்சேன், எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.